இப்போ உங்கள் வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தை மகான். இப்போ உங்கள் வீட்டில் செட்டில் ஆகக்கூடிய நிலைமை பர்மனெண்ட்டாக நடக்கும். It's not just temporary. சனி திரிகோணத்தில் உட்காந்து குருவுடைய கன்ஜங்ஷனில் உட்காரும்போது அது பர்மனெண்ட்டான வீசாவாக இருக்கும். நான் சொல்றது புரியுதா?
புரியுது சார்.
டெம்பரவரிங்க, சும்மா போயிட்டு விசிட்டிங் வீசா கிடையாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் பொதுவாக மீனத்துக்கு பயங்கரமாக இருக்குன்னு சொல்லலாம். நான் பார்க்குறது இவ்வளோ பெரிய பார்வை பலம்லாம் வரும்போது ப்ரமோஷன்லாம் ஜுஜுப்பி மேட்ரு, ப்ரமோஷன்லாம் ஈஸியாக நடக்கும். லாபஸ்தானம் இவ்வளோ பலமாக இருக்குது, அப்போ ஆட்டோமேட்டிக்காக ப்ரமோஷன் நடக்கும். வீட்டில் பெரியவங்களுடைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஷஷ்டி உப்த பூர்த்தி, இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள். அறுபது வயசில் கல்யாணம் ஆகும்னா கல்யாணம் ஆகும். அது அறுபது வயசில் கல்யாணம்னா கல்யாணம் ஆனவங்களுக்கு அறுபதாவது கல்யாணம் அப்படிங்கக்கூடிய ஸ்தானம் நடக்கக்கூடிய பிராப்தம்.
அறுபதாவது கல்யாணம்.
மனசுல சங்கடங்கள் தீரும், தேவையில்லாமல் நோய் தாக்கங்கள் அகலும், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி பிரம்மாண்டமாக இருக்கும். ராகு போய் வரையத்தில் உட்காரும்போது புது புது நாடுகளுக்கெல்லாம் டிராவல் பண்ணக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதெல்லாம் பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக நாம் கருதலாம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அனைத்து நோய்களுக்குமான குணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ். ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.